நாம ஒரு பிளான் வச்சிருந்தோம்னா அந்த பிளான் ஒரு வினாடியில் உடையும், மாறும். மாறின உடனே சில பேருங்க அவங்க ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. இந்த பிளான் மட்டும் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே துவண்டு போயிடுவாங்க. 8 மணிக்கு இங்க போலான் இருந்தேன், லேட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவன் டல்லா இருப்பாங்க. இன்னைக்கு எனக்கு அவன் 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னான், அதை நம்பி எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன், அவன் கொடுக்கல, ச்சே அப்படின்னு ஒரு வாரமா வருத்தமா இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நாம் ஒரு திட்டம் வைத்திருப்போம். அந்த திட்டம் உடைந்தால் யாரெல்லாம் துவண்டு போகிறீர்களோ இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அப்ப என்ன செய்யணும்? ஏங்க நான் பிளான் பண்ணி உட்கார்ந்துருந்தேங்க, நடக்கலைங்க, அப்ப துவண்டு போகாம என்ன பண்றதுன்னு கேட்டா துவண்டு போகக்கூடாது. சரி, வேற என்ன செய்யணும்? புது பிளான் போடணும். ஆமாங்க, பிளான் ஏ உடஞ்சிருச்சா பிளான் பி, பிளான் பி உடஞ்சிருச்சா சி, டி, இ, எஃப்னு இசட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் ஏ இசட் பி இசட்னு போயிட்டே இருக்கணுங்க. புரிஞ்சுக்குங்க, ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளான் உடஞ்சா புது பிளான் போட்டு போயிட்டே இருப்பாங்க. பழைய பிளானுக்காக வருத்தப்பட மாட்டாங்க. ஐயோ போச்சே ஐயோ அப்படி நினைச்சீங்கன்னாவே உடலும் கஷ்டப்படும், மனதும் கஷ்டப்படும், வீக் ஆயிருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது.